பிரேசில் பருப்புகள், brazil nuts, உடலுக்கு பல நன்மைகளை வழங்கும் ஒரு முக்கியமான சத்துணவு. பிரேசில் பருப்புகள் இயற்கையில் அதிக அளவு செலினியம் கொண்டவை. இது தைராய்டு சுரப்பி, உடலின் பாதுகாப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டம் மற்றும் அரிப்பு குறைக்கும் செயலுக்கு முக்கியமானது. இதில் உள்ள விட்டமின் இ மற்றும் செலினியம் ஆகியவை உடலில் உள்ள ஆம்ல வினைகளை, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், தடுத்து செல்களை பாதுகாக்கும். இதில் உள்ள நல்ல கொழுப்பு அமிலங்கள் கெட்ட கொழுப்பை எல் டி எல் குறைத்து இதயத்தை பாதுகாக்கின்றன. செலினியம் மற்றும் பல சத்துகள் மூளை செயல்பாடுகளை மேம்படுத்தும். வயதானவர்களில் ஞாபக குறைப்பு மற்றும் மனநலம் குறைபாடுகளை தடுக்கும். தைராய்டு ஹார்மோன்கள் உற்பத்திக்கு செலினியம் தேவை. பிரேசில் பருப்புகள் தைராய்டு சீராக செயல்பட உதவுகின்றன. உடலில் ஏற்படும் நீர் ஊறு, வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவும். செலினியம் குறைவால் ஏற்படும் மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தை குறைக்க பிரேசில் பருப்புகள் உதவலாம். எத்தனை சாப்பிடலாம்? ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு பருப்பு போதும். இது போதுமான செலினியம் அளவை தரும். அதிகம் சாப்பிட்டால் செலினியம் அதிகமாகி உடலுக்கு தீங்கு தரலாம். திஸ் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், பகிருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.